வணக்கம் என் அன்பின் இனிய தமிழ் மக்களை, ஹை வீவர்ஸ், உங்கள் பார்வை எங்கள் தேவை. தொடர்ந்து உங்கள் அன்பை ஆதரவு கொடுங்க, நம்ம தொடர்ந்து பயணிக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நடந்து முடிந்த இடைத்தேர்தல், ஈரோடு இடைத்தேர்தலில் தான் பார்க்க போகிறோம். சில சுவாரஸ்யமான விஷயங்களை என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது காங்கிரஸ், ஏடிஎம்கே இது ரெண்டும் நேரடி போட்டியில் இருந்தது. மூணாவது பார்த்தி அப்படின்னா நாம் தமிழர். அவங்க தம்பிகள் வந்து வலைதளத்தில் காரசாரமாக பேசிக்கிட்டாங்க, நாங்கள் தான் முதல் இடத்துல வந்து ஆவோம் அப்படின்னு. இருந்தாலும் மக்களோட தீர்ப்பு அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதுபடி பார்த்தோம் அப்படின்னாக்கா காங்கிரஸில் முதல் இடத்துல வந்துச்சு. ஏன்னா ஆளுங்கட்சி எப்பயும் போல் அவங்க நினச்சதை சாதிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம ஒரு பாலிசி வச்சுருக்கோம், நம்ம ஜெயித்தோம் அப்படின்னாக்கா சன்னாகம் ஜெயிச்சிருச்சு அப்படிங்குவோம், தோத்துட்டோம்னா பணநாயகம் தோத்துருச்சு அப்படிங்குவோம். எதிர்கட்சிக்கு அதை தான் சொல்லுது. என்ன இருந்தாலும் மக்களுக்கு நல்லாவே தெரியும், ஒரு தொகுதியில் மாற்றி வேறு ஆளுக்கு ஓட்டு போட்டோம்னால எதுவும் தமிழ்நாட்டில் எதுவும் மாற்றம் வந்துடாது அப்படின்னு தெரியும். அதனால் எப்பயும் போல் ஆளுங்கட்சிக்கே போட்டாங்க. இப்போ இது நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்கலாம். மொதல் இது என்னென்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, முடிஞ்ச மட்டும் ஆளுங்கட்சிகள் மக்களுக்கு அள்ளி அள்ளி இறைச்சாக எல்லா விஷயத்தையும். கடைசி நேரங்களில் பார்த்தி அப்படின்னாக்கா ஒரு ஆயிரக்கணக்கான பேரை ஒரு 200 வண்டிகளில் கொண்டு போய் சுற்றுலா மாதிரி சுற்றி காட்டினாங்க, வச்சாங்க. அவங்க வந்து வரது கூட பார்த்தி அப்படின்னா ஓட்டு போட லேட் ஆச்சு. 9 மணி வரைக்கும் எலெக்ஷன் டைம் கூடுதலாக கொண்டு போனாங்க. 6 மணிக்குன்னு சொன்னாங்க, 9 மணி வரைக்கும் கொண்டு போனாங்க. அது ஒரு பக்கம் நடந்துச்சு. கடைசி முடிகிற தருவாயில் கூட, அதாவது எலெக்ஷன் ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்காங்க, அங்கே போயிட்டு ஆளுக்கு 3000 3000 3000 கொடுத்தாங்க ஆளுங்கட்சி. அதெல்லாம் சில பேர் இப்போ வீடியோ எடுத்து போட்டாங்க, வச்சாங்க. நம்ம சவுக்கு சங்கர் அவர்கள் எப்பயும் போல் இன்டர்வியூவில் கடைசி அந்த விஷயத்தெல்லாம் சொன்னார். அவ தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. இருந்தாலும் யாருனாலும் எதுவும் பண்ண முடியலை. ஏன்னா எலெக்ஷனும் எப்படியும் கேன்சல் ஆகும்னு சொன்னாங்க. இருந்தாலும் சக்ஸஸ் பண்ணி காங்கிரஸ் கரை சேர்ந்துருச்சு, வெற்றி. ரெண்டாவது இடம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம ஏடிஎம்கே. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே. இது வந்து கட்சி வேட்பாளர் அறிவிக்கிறது கடைசி வரைக்கும் முட்டல் மோதல், அந்த கட்சி சின்னம் யாருக்கு வரும் அப்படின்ட்டு ஒரு பயங்கரமான பரபரப்பு நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. கடைசி நேரத்தில் அவர் அந்த விஷயத்தில் நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து சக்ஸஸ் பண்ணிட்டார். இருந்தாலும் அவர் வந்து ஒரு 2000 வரைக்கும் தான் அதில் கொடுக்க முடிஞ்சிச்சு, வெள்ளி கொலுசு இந்த மாதிரி தான் கொடுக்க முடிஞ்சு அப்படின்ட்டு காரசாரமாக சொல்கிறாங்க. ஏன்னாக்கா இப்போ வந்து ஆளுங்கட்சி கொடுத்தது 20,000 வரைக்கும் கொடுத்துருக்கு மக்களுக்கு, இவங்க 2000 தான் கொடுக்க முடிஞ்சிச்சு அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் ரெண்டாவது இடம் வந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா மூணாவது பார்த்தி அப்படின்னா நாம் தமிழர். இவங்க தான் பார்த்தி அப்படின்னாக்கா ரொம்ப ஆக்டிவிட்டியாக தொகுதியில் வேலை செஞ்சாங்களா என்னன்னு எனக்கு தெரியலை. ஆனால் பார்த்தீங்கன்னா வலைதளத்தில் வந்து காரசாரமாக 1க்கு 4 போலி ஐடியை கிரியேட் பண்ணி நாங்கள் தான் ஜெயிப்போம், நாங்கள் தான் அடுத்த ஆளை போகிறோம் வைக்க போகிறோம் அப்படி இப்படின்ட்டு நிறையா பண்ணி கிண்ணி மொதல் இடத்துல வர அளவுக்குலாம் பில்டப்லாம் கொடுத்தாங்க, வச்சாங்க. மூணாவது இடத்துக்கு வருவோம் வைப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல சொல்லியிருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தி அப்படின்னாக்கா இந்த அருந்ததியருக்கு எதிராக அவர் பேசினார் வச்சாருன்னு சொல்லிட்டு இது ஒரு பிரச்சனை ஏற்படுத்திடுது அந்த இடத்துல. இன்னொரு பக்கம் பார்த்தி அப்படின்னாக்கா அவங்க வேட்பாளராக நிப்பாட்டினவங்க கூட ஒரு சாதியை சேர்ந்தவங்க தான், அதனால தான் அந்த ஓட்டு அவங்களால வாங்க முடிஞ்சுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு காரசார விவாதம் மேடைகளில் நியூஸில் செய்திகளில் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அது என்ன ஏதுன்னு தெரியலை. இருந்தாலும் 3வது இடத்துக்கு வந்திருக்காங்க. இதில் வந்து அவங்க வந்து டெபாசிட் வாங்க முடியலை. 2 கட்சி காங்கிரஸ் ஏடிஎம்கே மட்டும்தான் டெபாசிட் வாங்கியிருக்கு. 77 பேர் வேட்பாளர் போட்டி போட்டதில் 2 கட்சி டெபாசிட் வாங்கியிருக்கு, 75 கட்சி வாங்கலை. இதில் வந்து நம்ம நாம் தமிழர் கட்சியவும் சேர்ந்து தான். இப்போ என்ன இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, ஒன்று எப்பயும் போல் ஆளுங்கட்சி இந்த தடவை ஜெயிச்சிருச்சு. ஆனால் 2026 வந்து கூட்டணி மாறுபாடு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இந்த இதில் நல்லாவே தெரிஞ்சுச்சு. நம்ம திருமாவளவனை வந்து அவர் சொன்ன விஷயங்களை கேட்ச் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அவர் சொன்ன விஷயங்கள் ஏடிஎம்கே இரட்டலை கிடச்ச உடனே அவருக்கு வாழ்த்து சொன்னது வச்சது எல்லா விஷயங்களும் நடந்துச்சு. இது பார்த்தி அப்படின்னாக்கா ஆளுங்கட்சிக்கு கொஞ்சம் ஒரு இதுதான் பதட்டமான சூழ்நிலை தான். கட்சி மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்து வலுவான கூட்டணி வைப்பாங்க அப்படின்னு தெரியுது. அது வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்தி அப்படின்னாக்கா நம்ம இவரை சொல்லி ஆகணும், நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களை. அவர் இதில் வந்து மாற்றம் தேவைப்படுது, மாற்றம் தேவை அப்படிங்கிறாங்க. சும்மா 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 பட்டிமன்ற தலைவர் மாதிரி எல்லா இதுக்கும் விவாதம் பண்ணுற மாதிரி எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறத வைக்கிறது, அவர் தம்பிகளும் சண்டை போட்டு காரச்சாரமாக கெட்ட வார்த்தையில் பேசுகிறது வைக்கிறது, அதெல்லாம் குறைச்சிக்கிட்டா நல்லா இருக்கும். மக்களுக்கு என்ன தேவை அப்படின்னு பாருங்கள். அதை விட்டுட்டு மக்களை பிரிக்கிறது வைக்கிறது சாதி ரீதியாகவோ எந்த ஒரு ரீதியாகவுமே பண்ண முடியாது. அதெல்லாம் ஒரு காலத்தில் நடந்தது இல்லைங்களா. 40-50 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசியல் அப்படி தான் ஓடி இருந்துச்சு. இந்தி உள்ளே வரக்கூடாது, தமிழ் தமிழனுக்குத்தான் அப்படிங்கிற மாதிரி வந்தது வச்சது. கடைசி பார்த்தா எல்லாமே ஏமாத்து வேலை அப்படின்னு மக்கள் தெளிவாயிட்டாங்க. இவங்க அந்த ட்ரெண்டை விட்டு வெளியில் வரணும். மக்களுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்க்கணும். தமிழ்நாட்டில் நடக்கிறது இராணுவ ஆட்சி கிடையாது, அதை புரிஞ்சுக்கணும். இராணுவ தலைவர் மாதிரி பேசுகிறது வைக்கிறது, தொண்டர்களும் பார்த்தி அப்படின்னாக்கா யூடியூப்பில் தான் நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க வளப்புலாம். இது என்ன பிக் பாஸ் நிகழ்ச்சியா, இல்லை நீயா நானா நிகழ்ச்சியா, இல்லைனாக்கா குக் வித் கோமாளி நிகழ்ச்சியா சொல்லுங்கள். ஆன்லைனில் ஓட்டை போட்டு ஜெயிக்க வைக்கிறதுக்கு இது மக்களோட ஓட்டு. அதனால் மக்கள் மனதில் நிற்கணும் அப்படின்னாக்கா அவங்க தம்பிகளும் கொஞ்சம் மாற்றம் வரணும். இன்னும் கூட பார்த்தி அப்படின்னா பேசும்போது அப்படி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, பண்ணாயகம் ஜெயிச்சு பண்ணாயகம் ஜெயிச்சிச்சு அப்படின்னு ஜெயிச்சிட்டாங்க. அதை விட்டுட்டு அடுத்து என்ன பண்ணணும்னு பார்க்கணும். மக்களை குறை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா மக்களுக்கு இதில் வந்து பிடிப்பு இல்லாமல் போயிடும். சில கட்சிகளை வந்து சீமானை அப்படியே உசுப்பேத்தி விடலாம் அப்படின்ட்டு பார்க்கறதுக்கு சில பேர் பேட்டி கொடுக்கும்போது பார்க்கலாம். சில அரசியல் கட்சியில் பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர்கள் இது எதுக்கு அப்படின்னாக்கா இன்னொரு கட்சியை பிடிக்காத போது இந்த கட்சியை தூண்டி விடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. அவங்க தம்பிகள் அப்படின்னு சொல்கிறவங்க பார்த்திங்க அப்படின்னாக்கா யூடியூப்பில் 4-5 ஐடி கிரியேட் பண்ணிட்டு நம்ம எதாவது சொன்னோம் அப்படின்னாக்கா கெட்ட வார்த்தை திட்டுறது வைக்கிறது இதே இதில் ஓடிக்கிட்டு இருக்குது. அவங்க தலைவர் அதை கடைப்பிடிக்கிறதுனால தொண்டர்களும் அதை பண்ணுறால என்னன்னு தெரியலை. தலைவர்கள் அதை திருத்திக்கிட்டு நீ மக்களுக்கு என்ன தேவை அப்படின்னு அந்த பாதையில் போகணும். அதை விட்டு விட்டு ஸ்கோர் நாங்கள் 7% வாங்கிட்டோம், நீ 8% வாங்குவோம்னா அந்த பர்சன்ட்லாம் கணக்கு கிடையாது. ஜெயிக்கணும். ஜெயிச்சாதான் வந்து ஏதாச்சும் பண்ண முடியும். மக்களுக்கு எதுவும் செய்ய முடியல. பேசிக்கிட்டே இருந்தோம்னாக்கா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னாக்கா அவங்க தம்பிங்கன்னு சொல்கிறவங்க பார்த்தி அப்படின்னா எக்கச்சக்கமான யூடியூப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கா. என்ன காரணம் அப்படின்னாக்கா தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு சம்பாரிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு தான் இருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் கட்சியை செயல்படுத்தணும் வைக்கணும் ஆர்வம் இருக்குன்னா இல்லை. ஏன்னா அவங்க சண்டை போட்டுக்கிற பார்க்கும்போது தெரியுது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம். நேற்று வந்து நம்ம சாட்டை முருகன் அவர்களை வந்து ஒரு இது வீடியோ போட்டிருந்தார். அதில் பார்த்தி அப்படின்னாக்கா மொதல் எடுக்கவுமே ஒரு பையன் வந்து கெட்ட வார்த்தையில் ஆபாசமாக தமிழ் மக்களை பேசியிருந்தாப்புல. இன்னொருத்தர் வந்து அப்பெல்லாம் கமாண்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தார்.
அதை சாட்டை முருகனை வந்து கண்டிச்சிருக்கலாம், அப்படிலாம் பண்ணக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு அதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு அது பூஸ்ட் மாதிரி போல் இந்த மாதிரி பேசிக்கிறது வச்சுக்கிறது என்னன்னு தெரியலை. அதுக்கப்புறம் பார்த்தா களஞ்சியம் பேட்டி கொடுத்தாரு ஈவினிங் போல். அதே சாட்டை முருகன் யூடியூப்பில் எல்லாம் ஒரே கட்சி தானே. அவர் சொன்ன விஷயம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்தாங்க வச்சாங்க, அது உண்மை தான், இல்லைன்னு சொல்லலை, எல்லாருக்கும் தெரியுமே. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா செய்வன மாதிரி பண்ணிடுவோம் வச்சுருவோம், நீ எங்களுக்கு ஓட்டு போடலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மக்களை மிரட்டி வச்சு சத்தியமெல்லாம் வாங்கினாங்க சாமி போட்டால் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னார். அது என்ன வேணுமான்னு சொல்லிட்டு போகலாம், எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஆளுங்கட்சி வந்துருச்சு, அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்ட்டு பிளான் போட்டு அதுபடி போங்க. மற்றபடி மக்களை குறை சொல்கிறது வைக்கிறது தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு அதை ஒன்றா வச்சுட்டு ஓட்டுறதுக்கு வேலையே கிடையாது. நீ யூடியூப்பில் எக்கச்சக்கமான பேர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சீமான் தம்பிகள்னு சொல்லிவிட்டு தமிழை வளர்க்குறோம் தமிழ் வளர்க்குறோம்னு சொல்லிவிட்டு நிறையா யூடியூப் ஆரம்பித்து வச்சு தமிழ் தமிழ்னு சொல்லிக்கிட்டு நல்லா காசு பணம் சம்பாரிச்சுக்கிட்டு நல்லா செட்டில்மெண்ட் ஆகிட்டாங்க. மற்றபடி எந்த ஒரு பயனும் கிடையாது. இல்லாத ஒரு ஆளுக்கு வந்துட்டு ஒரு 10 ரூபா 20 ரூபா போட்டோமா வச்சோமா வாழ வச்சோமானா அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாம் ஏமாத்து வேலை. கண்டிப்பாக இது ஒரு பாடமாக இருக்கும்னு நினைக்கிற எதிர்கட்சிகளுக்கு. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு. நன்றி, வணக்கம் நண்பர்களே.